உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் காசி விஸ்வநாதர் கோயில் அருகே ஞானவாபி மசூதி உள்ளது. மசூதி இடத்தில் முதலில் கோயில் இருந்தது. அதை இடித்துவிட்டு அவுரங்கசீப் மசூதியை கட்டினார். எனவே அந்த இடத்தை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டுமென இந்துக்கள் வழக்கு தொடர்ந்தனர். அதை விசாரித்த வாரணாசி கோர்ட் மசூதிக்குள் தொல்லியல் துறை ஆய்வு நடத்தி அறிக்கை அளிக்க உத்தரவிட்டது. கோயில் இருந்த இடத்தில்தான் மசூதி கட்டப்பட்டுள்ளது என தொல்லியல் துறை கோர்ட்டில் அறிக்கை தாக்கல் செய்தது. அதன் அடிப்படையில் மசூதிக்குள் சென்று அங்குள்ள இந்து கடவுள் சிற்பங்களை வழிபட வாரணாசி கோர்ட் கடந்த மாதம் 31ஆம் தேதி அனுமதி அளித்து உத்தரவு பிறப்பித்தது. மறுநாளே ஞானவாபி மசூதியின் அடித்தள பகுதியில் இந்துக்கள் வழிபட துவங்கினர். வாரணாசி கோர்ட்டின் உத்தரவுக்கு எதிராக ஞானவாபி மசூதி கமிட்டி சார்பில் அலகாபாத் ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கை நீதிபதி ரோஹித் ரஞ்சன் அகர்வால் விசாரித்தார். கடந்த 15ஆம் தேதியுடன் விசாரணை முடிந்த நிலையில் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இன்று இந்த வழக்கில் அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பளித்தது. ஞானவாபி மசூதி கமிட்டியின் மனுவை தள்ளுபடி செய்வதாக நீதிபதி ரோஹித் ரஞ்சன் அகர்வால் தீர்ப்பளித்தார். இதன் மூலம் ஞானவாபி மசூதி வளாகத்தில் இந்துக்கள் வழிபட அனுமதி வழங்கிய வாரணாசி கோர்ட் உத்தரவு உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஞானவாபி மசூதி கமிட்டி சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் செய்ய முடிவு செய்துள்ளது.